இந்த போலி சாமியார் நான் செய்த குறும்புன்னு ஒரு சினிமா படம் எடுத்திருக்கார் பல கோடிகள்ல. எல்லா நாடுகளிலும் இந்த ஆன்மீக பயணம், போலி ஆன்மீக பயணம். நித்யானந்தா தலைமறைவா தப்பி ஓடிட்டார். RSS சொல்லுகிற படு பிற்போக்குத்தனமான கொள்கை, பிஜேபி சொல்லுகிற சாதிய கொள்கை. இந்த கருத்துக்களை பிஞ்சு மனதில் நஞ்சை விதைத்திருக்கிறார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியாமல் இந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போனார் அவர்? மகேஷ் பதவி விலக வேண்டும், மகேஷ் அமைச்சராக இருப்பதற்கு லாய்க்கு இல்லை. ஸ்டாலினுடைய நீங்க நெருக்கம், உதயநிதியுடைய நெருக்கம் தான் அவரை அமைச்சராக வைத்திருக்கு.
NAM TAMIL நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் அவர்கள். அவரிடம் இன்று பேசு பொருளாக உள்ள நிகழ்வுகள் குறித்து பேச உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில சிறப்பு விருந்தினரா கலந்து கொண்ட MAHAVISHNU என்பவர் வந்து பேசினது வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சார். அப்படி அவர் என்ன பேசியிருக்காருன்னா, போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்க வந்து இந்த ஜென்மத்துல ஊனமுற்றவர்களா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை எதிர்த்து கேட்டாங்க இருந்த ஒரு ஆசிரியரை அவர் வந்து தவறா பேசியிருக்காரு. இது வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிகழ்வு குறித்து உங்கள் கருத்து என்ன சார்?
MAHAVISHNU இதுதான் அந்த சிறப்பு விருந்தினர். இவர் 10வது வகுப்பு மட்டுமே படித்திருக்கிற ஒரு போலி சாமியார். இவர் ஒரு சித்த வைத்தியர். ஆனா சித்த வைத்திய மருத்துவ படிப்பு அந்த கல்லூரி பக்கம் மலைக்கு கூட ஒதுங்கல. இவர் சித்த வைத்தியர், காயகல்பம் தயாரிப்பாளர். காயகல்பம் என்பது ஆண்களுடைய வலிமைக்காக தயாரிக்கப்படுகிற ஒரு வகையான லேகியம். இது விற்பனையாளர். இந்த MAHAVISHNU ஹீலியம் என்கின்ற ஒரு யோகாவை முறையாக கற்றுத் தேர்ந்து அதில் நான் டாக்டரேட் வாங்கியிருக்கேங்கிறார். ஆனா 10வது வகுப்பு வரை முழுமையாக முடிக்காத மதுரை அலங்காநல்லூரை சேர்ந்த இந்த MAHAVISHNU, மகாவிஷ்ணுடைய பேரே என்னன்னு தெரியல. தாய் கருவுற்று இருக்கிற பொழுது ஒரு குடுகுடுப்பைக்காரன் உங்களுக்கு விஷ்ணுவே வந்து பெருமாளே வந்து பிறப்பார், அதனால பிறந்த பிறகு MAHAVISHNU பேர் வச்சிருங்க. மோடி சொன்னதை போல நான் கடவுளுடைய அவதாரம், தாய் தந்தை வழியா பிறக்கல, நான் நேரடியாகவே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கேன். மோடி சொன்னதை போல MAHAVISHNU அதையே சொல்றார். அப்போ இந்த போலி சாமியார் நான் செய்த குறும்புன்னு ஒரு சினிமா படம் எடுத்திருக்கார் பல கோடிகள்ல. இந்த பல கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து இவருக்கு வந்தது? ஒண்ணு. ரெண்டாவது, இந்த போலி சாமியார் ஆஸ்திரேலியாவுல பரம்பொருள் அறக்கட்டளைன்னு பிரைவேட் லிமிடெட் ஒரு ஆசிரமம் வச்சிருக்கார். ஆஸ்திரேலியாவுல, மொரிஷியஸ்ல வச்சிருக்காரு, மாலத்தீவுல வச்சிருக்காரு, இலங்கையில வச்சிருக்காரு. இப்படி எல்லா நாடுகளிலும் இந்த ஆன்மீக பயணம், போலி ஆன்மீக பயணம். நித்யானந்தா தலைமறைவா தப்பி ஓடிட்டார். இவரு எல்லா நாடுகளிலும் ஆசிரமம் வைத்து இந்த ஆசிரமத்தில் பிற்போக்குத்தனமான கொள்கைகளை விதைக்கிறார். ஏன் பெண் அழகா இல்லைன்னு அந்த பள்ளிக்கூடத்து ஒரு மாணவி கேட்குது. நீ போன ஜென்மத்துல பெரும் பாவம் செய்திருக்கிறாய், அந்த பாவம் உன்னை போக சூழ்ந்துட்டு நீ அழகா இல்லைங்கிறார். அப்போ ஏன் ஒருவர் முடவனா இருக்கிறார், அவர் பெரிய பாவம். ஏன் ஒருத்தர் கண்ணு தெரியல, பெரும் பாவம். சத்திய நம்ம படி நடக்கல, தர்மத்தின்படி நடக்கல, நியாயத்தின்படி நடக்கல. இப்படி போன ஜென்மத்தில் முற்புறவியில செய்த பாவம் இப்ப அனுபவிச்சே ஆகணும். இதெல்லாம் RSS சொல்லுகிற படு பிற்போக்குத்தனமான கொள்கை, பிஜேபி சொல்லுகிற சாதிய கொள்கை. சாதியில அடித்தட்டு மனிதனாக பிறக்கிறவன் பாவம் செஞ்சுட்டான், கர்மா, அதனால அவன் உழைச்சே சாகணும். மேல்தட்டில் இருக்கிறவன் பாவம் பண்ண புண்ணிய ஆத்துமா, அதனால அவன் உழைக்காம சாப்பிடுறான். உழைக்கிறவன் பூரா பாவம் செஞ்சவன், கூலி வேலை செய்யறவன் பூரா போன ஜென்மத்துல செய்த பாவம் இப்ப வண்டி, போன ஜென்மத்துல செய்த பாவம் ரிக்ஷா ஓட்டுறான். இதெல்லாம் தான் இவருடைய மோட்டிவேஷன் ஸ்பீச். இவரை காமாட்சி என்கின்ற பெற்றோர் ஆசிரியர் சங்க RSS சேர்ந்த ஒரு நபர் தான் அசோகனர் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிக் கொண்டு போனது. அங்க இருக்க ஒரு சிஓ, அவர் இதுவரை விசாரிக்கப்படல, கைது செய்யப்படல. அவரை இந்த RSS பின்னணி உள்ள இந்த நபரை திமுக அரசாங்கமே காப்பாத்துது. காமாட்சி அந்த சிஓ ரெண்டு பேரும் தான் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு எங்க கூட்டிட்டு போயிருக்காங்க? அசோக் நகர் பள்ளிக்கூடத்துக்கு. சைதாப்பேட்டையில பேசியிருக்கார்.
இவரை பொறுத்தவரை இவர் முழுக்க முழுக்க பிற்போக்குத்தனமான, சங்கித்தனமான, பிஜேபி தனமான, வலதுசாரி இடதுசாரியெல்லாம் கம்யூனிஸ்ட் தான் சொல்லுவான். இவர்கள் படு பிற்போக்கானவர்கள். இந்த கருத்துக்களை பிஞ்சு மனதில் நஞ்சை விதைத்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் பாவம் செய்தால் நீங்க நரகத்தை அடைவீர்கள், புண்ணியம் செய்தால் சொர்க்கத்தை அடைவீர்கள். பாவம் புண்ணியம் சொர்க்கம் எல்லாமே மறுமை இம்மை இப்படி அவரை அடுத்த ஜென்மத்துக்கு இட்டு செல்லுகிறது. இதுதான் இவருடைய மோட்டிவேஷன் ஸ்பீச். இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் முழுக்க முழுக்க இவர் RSS BJP சித்தாந்தங்களை மட்டுமே விதைக்க தெரிந்தவர். இவர் நடந்து முடிந்த இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரம்பலூரில் ஒரு பள்ளியிலே கொண்டாடுவதற்கு காவல்துறை அனுமதி வாங்கியிருக்கார். பள்ளிக்கூடத்துல எல்லாம் மகா கணபதி பாட்டு பாடணும். ஆனா இந்த சர்ச்சைக்கான பேச்சுக்கு பிறகு அது அந்த காவல்துறை கொடுத்த அனுமதியை ரத்து செய்திருக்கிறார். இவரே 4-4.5 லட்சம் யூடியூப் வாசகர்களை வைத்திருக்கிறார். பரம்பொருள் அறக்கட்டளை பல கோடி ரூபாய் பணம் இருக்கு. பரம்பொருளை பற்றி பள்ளிக்கூட பாட புத்தகத்துல ஒரு புது பாடமாக பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அமைச்சரை போய் பார்த்திருக்காரு. அப்பதான் அமைச்சர் போட்டோ எடுத்திருக்காரு. பள்ளி கல்வித்துறை பாடத்திட்ட பாடநூல் நிறுவன தலைவர் லியோனி, திண்டுக்கல் லியோனி போய் பார்த்திருக்காரு. பார்த்து என்னுடைய பேச்சுக்கள் எல்லாம் பாட புத்தகத்துல வந்து மாணவர்களுக்கு போய் சேரணும்னு இருக்காரு. திமுகவுக்கு தெரியாமல், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியாமல் இந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போனார் அவர்? மகேஷ் பதவி விலக வேண்டும், மகேஷ் அமைச்சராக இருப்பதற்கு லாய்க்கு இல்லை. கிருஷ்ணகிரியில ஒரு நாம் தமிழர் 13 வயது மாணவிய நீங்க பாலியல் வல்லுறவு செய்து அவ இப்ப இறந்துட்டான். இதெல்லாம் எப்படி அமைச்சருக்கு தெரியாமல் போலியாக ஒரு NCC அதிகாரி சிவராமன் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பல கல்லூரிக்கு பல பள்ளிக்கூடத்துக்கு போய் இரவுல ஸ்பெஷல் கேம்பே நடத்தியிருக்கான். இதெல்லாம் தெரியாம அமைச்சராக இருப்பதற்கு லாய்க்கே இல்லை. ஸ்டாலினுடைய நீங்க நெருக்கம், உதயநிதியுடைய நெருக்கம் தான் அவரை அமைச்சராக வைத்திருக்கு. இதுதான் தகுதியான்னு கேட்கிறேன், சொல்லுங்க.
இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அந்த ஆசிரியரை வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அழைத்து பேசியிருக்காங்க. அப்ப வந்து கேட்கும்போது அந்த ஆசிரியர் வந்து மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியுமே அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது
செய்தியாளர்களை சந்தித்து நடவடிக்கை எடுத்தே தீர்வுங்கிறார். விட மாட்டேன், என்னுடைய ஆசிரியரை மிரட்டிய அந்த MAHAVISHNUவை நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அங்க சொல்றாரு. இது அவருடைய பகுத்தறிவு கொள்கையை, கலைஞருடைய அண்ணாவுடைய பகுத்தறிவு கொள்கை நீங்க தான் கடைபிடிக்கிற நிரூபிக்கிறார். ஆனா இவர் பள்ளிக்கூடத்துக்கு போனதே தப்பு. இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளி கல்வித்துறையில இவர் சிறப்பு விருந்தினரா அப்துல் கலாமை கூட்டிட்டு போலாம், அணு விஞ்ஞானி, அவரு ஜனாதிபதியாக இருந்தவர், அவர் போன்ற ஒரு அறிவுஜீவிகள் எடுக்க வேண்டிய இந்த மோட்டிவேஷன் கிளாஸுக்கு படு பிற்போக்கு தரமானவன், போலீஸ் தேடப்படுகிற குற்றவாளி குட்டி நித்யானந்தா எப்படி அனுமதிச்சுங்கிறதா இப்ப செய்தி. பல லட்சம் பேர் இப்ப என்ன கேட்கிறாங்க இணையதளத்துல, மகேஷ் பொய்யாமொழியுடைய கட்டுப்பாட்டில் இந்த பள்ளி கல்வித்துறை இருக்கா இல்லையா? இது போன்ற RSS அவர்கள் இப்படி உள்ள ஊடுருவனா? ஜவஹர் நேசன் இந்த பள்ளி கல்வித்துறையில பாட புத்தகத்தினுடைய கமிட்டியில ஒரு RSS காரர் உள்ள பூந்துட்டார் என்பதற்காக ஜவஹர் நேசன் அந்த பதவியை தூக்கி போட்டு வந்துட்டார். அப்படி பல குளறுபடிகள் நடக்குது. RSS பாண்டே எப்படி பள்ளி கல்வித்துறைக்குள்ள தன்னுடைய ஆதரவாளரை நுழைக்கலாம்? இப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பள்ளி கல்வித்துறையை திறம்பட நடத்தலைன்னு முதலமைச்சர் ஸ்டாலினை பல முறை கண்டிச்சிருக்கார். இந்த கண்டிப்பை தாண்டி பள்ளி கல்வித்துறைக்குள்ள முழுக்க முழுக்க என்ன நடக்குதுன்னா RSS ஊடுருவல் நடக்குது. பிஜேபி சித்தாந்தம் உள்ளே போகுதுன்னா இது எப்படி பெரியார் ஆட்சி ஆகும், பெரியார் இயக்கமாகும், சனாதன எதிர்ப்பு இயக்கமாகும்? அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ஆன்மீக சொற்பொழிவாற்றுவரை வந்து பள்ளி தான் அழைச்சிருக்கு, பள்ளி நிர்வாகம் தான் அழைச்சிருக்கு. அவர் தானா வந்து அவரோட கருத்துக்களை புகுத்தல. அப்போ அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் போது பள்ளி நிர்வாகம் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கருத்துக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க சார். இதுக்கு உங்கள் கருத்து?
இல்ல, சிஓ பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் காமாட்சி 2 பேருடைய அழைப்பின் பேரில ராஜ உபச்சாரம் கொடுத்து அழைக்கப்பட்டிருக்கிறார். NCC மாணவர்கள் மாணவிகள்லாம் அவருக்கு பெரிய யூனிஃபார்ம் போட்டு ராயல் சல்யூட் கொடுத்து பெரிய மேலதாளத்தோடு பேண்டு வாத்தியத்தோடு பள்ளிக்குள்ள அவர் அழைத்து செல்லப்படுகிறார். Motivation speech. அப்போ சிஓ விட நீ பெரிய அறிவாளியான்னு கேட்கிறார் ஆசிரியர் சங்கர. சங்கர் பகுத்தறிவு சம்பந்தமாக டாக்டரேட் பண்ணி முடித்த ஒரு நபர். அவருடைய குடும்பம் முழுக்க பகுத்தறிவு பிரச்சாரத்துக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர்கள். 2 கண்களும் தெரியாத அந்த நபர் தொடர்ந்து போராடுறாரு. ஆனா மற்ற ஆசிரியர்கள் சிஓக்கு பயந்து, பெற்றோர் ஆசிரியர் சங்க காமாட்சிக்கு பயந்து அமைதியாக சாதாரண நபரை போல வேடிக்கை பார்த்து நிற்கிறாங்க. அப்போ ஆசிரியர்களுக்கு முதுகெலும்பே கிடையாது. சம்பளம் வாங்கணும், சாப்பிடணும், அதை தாண்டி கொள்கை ரீதியாக போராடுகிற வழிவிழந்த அந்த ஆசிரியர்கள் மத்தியில சங்கர் ஹீரோவாக தெரிகிறார். சங்கர் தான் நீ எப்படி பிற்போக்குத்தனமான கருத்துக்களை, சத்தியம், சாபம், முற்பிறவி, பாவம், புண்ணியம் இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? அந்த மாணவர் மாணவிகளுக்கு முழுக்க முழுக்க சாஸ்திர சம்பிரதாயங்கள் முழுக்க அவருக்கு கொடுக்கப்பட்ட செய்திகள் எல்லாம் சனாதனத்தின் அடிப்படையான செய்திகள், சாதி கட்டமைப்புக்கான செய்திகள். சாதி ஒழிக்கப்பட வேண்டும். பாரதியார் பாடுறார், சாதி இரண்டொழிய வேறு வேறு இல்லை. இங்க சாதியின் அமைப்புல தான் இந்த சாற்றுங்கால் இந்த அமைப்பை, கல்விங்கிற அமைப்பு, சமூக அமைப்பு, சனாதன அமைப்பு, சாதி அமைப்பு, பாவம் புண்ணியம் கர்மா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், பரம்பொருள் பார்த்து கொண்டிருக்கிறான். கீழ் சாதி உழைக்கிறதுக்காக பிறந்தவன், இது அவனுக்கு தலையில் எழுதப்பட்ட விதி. இப்படி இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு நீங்க பல ஆண்டு ஆகிய துருப்பிடித்து போன கருத்துக்களை விதைப்பதற்கான மாணவிகளிடம் நஞ்சை விதைப்பதுதான் புது கருத்துக்களை, புத்தாக்க கருத்துக்களை மாணவர்களை IAS ஆக, IPS ஆக, விஞ்ஞானிகளாக, ஆராய்ச்சிகளாக, மிகப்பெரிய சமூக சிந்தனையாளர்களாக, அப்துல் கலாமாக மாற்றுவதற்கான மோட்டிவேஷன் குறிக்கோள் நோக்கம் இதுதானா? அப்போ அரசு இயந்திரத்தை ஊடுருவி உள்ள வந்து பேசலாம் இந்த MAHAVISHNU. பல கோடி ரூபாய், பல கோடி ரூபாய் ஆசிரமங்களில் முடக்கி வைக்கப்பட்டிருக்கு. இவை ஏது இந்த பணம்? முழுக்க முழுக்க FERA department, IT department, income tax department, enforce டிபார்ட்மெண்ட்லாம் விசாரிக்க வேண்டிய ஒரு பெரிய குற்றவாளி. இந்த குற்றவாளி ஆஸ்திரேலியாவுக்கு பறந்து போயிட்டான். நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன்னு ஆஸ்திரேலியாவிலிருந்து வீடியோ போடுறான். விமானத்துல இந்துமா கடலை கடந்துட்டு இருக்கேன்னு வீடியோ போடுறான். இவ்வளவு தைரியம் எங்கிருந்து வந்தது இவனுக்கு? இத்தனை கோடி பணம் எப்படி வந்தது? ஆஸ்திரேலியா என்பது ஏதோ அமைச்சிக்கரைக்கு அண்ணா நகருக்கு போயிட்டு வருவதை போல அடிக்கடி ஆஸ்திரேலியாவுக்கு பறந்து போவதுடைய ரகசியம் என்ன? மத்திய அரசு இவனை விசாரிக்கணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதை திமுக அரசு, அது கல்வி பள்ளி கல்வித்துறை கணிக்க தவறியது என்பது ஒரு பெரிய வரலாற்று சோகம். கிறித்துவ மாணவிகள், முஸ்லீம் மாணவிகள் இருவருக்குமே இந்துத்துவ பிற்போக்குத்தனமான கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்துகிற கல்வி பள்ளி நிர்வாகத்தையும் சிஓ கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்தமாக பல லட்சக்கணக்கான நெட்டிசன்களுடைய கருத்தாக இருக்கிறது. நாமும் அதைத்தான் வந்து அரசுக்கு வலியுறுத்துகிறோம்.
MAHAVISHNU அவர்கள் வந்து திருக்குறளையும் ஔவையாரையும் மேற்கோள் காட்டி பேசியுள்ளார் சார். அப்பனா தமிழக அரசு வந்து திருக்குறளையும் ஔவையாரும் தமிழக பாடத்திட்டத்துல இருந்து நீக்கிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மாநகராட்சி கவுன்சிலர் உமா ஆனந்த் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, உமா ஆனந்த் மயிலாப்பூர் மாமி, பார்ப்பனர்கள் மட்டுமே ஓட்டு போட்டு பார்ப்பனர்களுக்கான பிரதிநிதி அந்த அம்மா. அப்போ உமா ஆனந்த பொறுத்த வரைக்கும் RSS BJP உடைய முழு நேர உறுப்பினர். திருவள்ளுவர் உமா ஆனந்துக்கு சொந்தமானவர் அல்ல, மகாவிஷ்ணுக்கு சொந்தமானவர் அல்ல. அவரு உலக பொது மறையாளர். உலகத்துல பல மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு படிச்சுட்டு இருக்கான். இவர்கள் ஒன்றும் திருக்குறளுக்கு சொந்தமானவர்கள் அல்ல. திருவள்ளுவன், ஐயன் திருவள்ளுவன் தமிழர்களுடைய சொத்து. அதை பற்றி பேசுவதற்கு பார்ப்பனர்களுக்கு தகுதி 1%. அவர்கள் இந்து மதம் சம்பந்தமாக, சமஸ்கிருதம் சம்பந்தமாக ராமானுஜரை பற்றி பேச வேண்டியவர்கள். திருவள்ளுவரை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை. இரண்டாவது, பொதுமறை என்பது அகில உலகத்துக்குமான கருத்து. பார்ப்பனர்களை பொறுத்தவரை பார்ப்பனர்கள் இந்து மதம் என்ற படு பிற்போக்குத்தனமான மதத்துக்கு மட்டும் உரிமை கொண்டாடுவார்கள். அவர்கள் தமிழர்களை ஏற்றுக்கொள்வதே இல்லை. அவர்கள் தமிழர்களும் இல்லை. சமஸ்கிருதம் அவருடைய தாய்மொழி, தமிழ் தமிழர்களுடைய தாய்மொழி. திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றி, ஐயன் திருவள்ளுவரை பற்றி, நீங்க பொதுமறையை பற்றி பேசுவதற்கு எந்த காலத்திலையும் RSS BJP Sangh Parivar அமைப்புகளுக்கு எந்த தகுதியும் எந்த உரிமையும் இல்லை என்பதுதான் இன்றைய நெட்டிசனுடைய கருத்து.
இன்று நம் அரங்கிற்கு வந்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.